ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு குட்டீஸ்க்கான ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு புக்ஸு தான் நம்பர் ரைட்டிங் புக்கு. அதுவும் 1 2 3லேருந்து 100 வரை இருக்குது. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டிங் வரை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புக்கை பற்றி சொல்லணும்னா என்னென்னா, இந்த புக்கில் ஒரு மேஜிக் இருக்குங்க. அதான் நம்பவே முடியல. இந்த புக்கில் வந்து நம்ம பென் யூஸ் பண்ணது, பென்னு என்னென்ன ஜெல் பென்லாம் யூஸ் பண்ணணும், என்ன பென் யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஃப்ரண்ட் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் நம்ம ஸ்கெட்சு, இங்கு பென், இந்த ரெண்டும் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். வேறு லெட் பென்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது இதில் என்ன மேஜிக்னு பார்க்குறீங்களா? நான் எழுதிட்டு இருக்கேன்ல, இங்கே பாருங்கள், இது நம்ம எழுதிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு குட்டீஸ் வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து திருந்துற வரைக்கும் இந்த பேஜ் ஐயோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்களே, நம்ம என்ன பண்ண அடுத்த புக் வாங்கணுமோ அப்படியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த ஒரு புக்கே போதும் லாஸ்ட்டு அவங்க ஹேண்ட் ரைட்டிங் திருந்துற வரைக்கும். பாருங்கள், ஒரு சின்ன காட்டன் பஞ்சு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை கர்ச்சிப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஈரமாக முக்கி வச்சுக்கோங்க. அது நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருந்தாலே போதும். நம்ம எழுதுகிற ஸ்கெட்சை வந்து எழுதியிருப்போம்ல, அதை வந்து என்ன பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீனாக அழிச்சிரும். நம்ம அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் அதை வந்து எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம். எவ்வளோ மிஸ்டேக் பேபிஸ் வந்து நம்ம வீட்டு பேபிஸோ குட்டீஸ் எவ்வளோ தப்பு ஹேண்ட் ரைட்டிங்கில் போட்டாலும் நம்ம அழிச்சு அழிச்சு ரினிவல் பண்ணி அவங்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்லி கொடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த புக்ஸ்க்கு எந்த டேமேஜும் இருக்காது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டேமேஜஸும் இருக்காது. புதுசாக நம்ம எப்படி இந்த புக்கை வாங்கினோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். எங்கேயுமே அந்த நம்ம எழுதியிருக்கோம் அந்த மார்க்கே இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஆனால் சூப்பர். நான் இது வரைக்கும் நான் வாங்கினதுலேயே இந்த புக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நினச்சேன் என்னடா ஹேண்ட் ரைட்டிங் புக்கில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்களே, நம்பர் ரைட்டிங் புக்கில் கற்றுக்கிறதுக்கு 2 3 3 லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. வாங்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாங்க, இது வந்து நீங்கள் அழிச்சிக்கலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 120ன்னு போட்டிருக்கு. ஆனால் நான் 100 ரூபான்னு வாங்கினேன். உங்களுக்கு.